வணக்கம் தம்பி.
வணக்கம் சார்.
நான் MGRம் ASRம் டிவிக்காக புரட்சி தலைவர் MGR பத்தி இப்ப உலகம் சுற்று வாலிபன் படம் பெங்களூர்ல பட்டை கிளப்பிக்கிட்டு இருக்குது.
சரிங்க. சரிங்க சார். ஆமாங்க சார். ரீமாஸ்டர் பண்ணி ஓகே.
ஆமாங்க. அதுல பாத்தீங்கன்னா புரட்சி தலைவர் ரசிகர்களும் சரி பொதுமக்களும் சரி அத்தனை பேர் குவியறாங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு ரிலீஸ் ஆகுற புது படங்கள் கூட ஒரு வாரம் தாக்கு பிடிக்க முடியல.
ஐயா, நம்ம பகுதிகளில் 1000ல் ஒருவன் ரிலீஸ் ஆச்சுங்க.
எங்கங்க?
நம்ம பகுதியில் ராசிபுரம் பகுதியில் 1000ல் ஒருவன் ரிலீஸ் ஆச்சுங்க. போஸ்டர் பார்த்தேன்.
சரிங்க.
சேலம் பகுதிகளில் அன்பேவா ரிலீஸ் ஆச்சு, அடிமை பெண் ரிலீஸ் ஆச்சு.
சரிங்க.
அது வந்து நம்ம தொடர்ந்து கவனிக்கிறது, ஆச்சரியப்படுறது என்ன அப்படின்னா, ரீ ரிலீஸ் கல்ச்சர் வந்து இப்போ பயங்கரமா இருக்குங்க.
ரீ ரிலீஸ் கல்ச்சர்.
ரீ ரிலீஸ் கல்ச்சர் இப்போ பயங்கரமா இருக்கு. என்ன ரீலீஸ் பண்ண 10-20 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படங்கள், 2000 தொடக்கத்துல வந்த படங்கள் ரீலீஸ் பண்றாங்க அப்படின்னா ஓகே. இல்லையா, கமலஹாசன் பண்ண படம், ரஜினிகாந்த் அவர்களுக்கு இருக்கிற கிரேஸ்ல அந்த பழைய படங்கள் அந்த மாதிரி இப்ப நடிக்க முடியாதுங்கிறதுனால பண்ணா ஓகேங்க.
ஆமா.
எனக்கு ஆச்சரியம் தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆடா
52 வருஷம் ஆச்சு உலகம் சுற்று வாலிபன் ரிலீஸ். 52 வருஷம்.
இல்லைங்கய்யா, எனக்கு நான் என்னன்னா ஒரு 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 யங்ஸ்டரா நான் எதை கண்டு வியக்கிறேன் அப்படின்னா, அப்போ பிலிம்ல எடுக்கப்பட்ட, அப்போ இருக்கிற கேமரா தொழில்நுட்பத்துல எடுக்கப்பட்ட ஒரு படம் இன்னைக்கு இருக்கிற கலர் கிரேட்ல உட்காருது, இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்துக்கு உட்காருது, சவுண்ட் சிஸ்டம்க்கு உட்காருது, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்கிரீன்ல வந்து அந்த படம் வந்து பிளே ஆக முடியுது அப்படின்னா ஆச்சரியமா இருக்குங்க.
உட்காருது.
அவங்களோட உழைப்பு MGR அவர்கள் பத்தி மட்டும் இல்ல, MGR அவர்கள் அந்த இடத்துல வைக்கிறதுக்கு அத்தனை பேர் உழைச்சிருப்பாங்க இல்லைங்களா?
உழைச்சிருக்கிறாங்க.
அடா, ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அவ்வளவு தொழில்நுட்ப கலைஞர்கள்.
MGR அவர்களை பத்தி பேசணும்னா MGR மட்டும் அந்த 3 எழுத்து கிடையாது. அவரே சொல்லியிருக்காரு இல்லையா, நான் என் நாற்காலில ஒரு காலு கண்ணதாசருக்கு, ஒரு கால் பட்டுக்கோட்டைக்குன்னு சொல்லுவார் இல்லைங்களா?
ஆமா ஆமா ஆமாங்க ஆமாங்க.
அந்த மாதிரி அவர் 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 பத்தி எந்த கிராஃப்டை வியக்கணும்னாலுமே அதுக்கு MGRக்கு பக்கமா நின்ன ஆட்களை பத்தி நம்மளால நினைக்காம இருக்கவே முடியல, ஆச்சரியப்படாம இருக்கவே முடியல. அதுக்கு ஒண்ணு உதாரணமா தான் இந்த ரீலீஸ் விஷயம், அந்த டெக்னாலஜி விஷயம் பத்தி சொன்னீங்க.
ஆமா. ஏன்னா அது இவரு வந்து வந்தமா நடிச்சமா போனது மட்டும் இருக்க மாட்டாரு, அனைத்து இதுலயும் தலையிடுவாரு. எடிட்டிங்ல இவருடைய தலையீடு இருக்கும், இசையமைப்புல இவருடைய தலையீடு இருக்கும், ஆமா பாடல்கள்ல இவர் இருக்கும்.
அப்போவே அவரு
கேமரா கோணசா ஒண்ணும் இல்ல, சக்கரவர்த்தி திருமகள் படம் இவர் வந்து ஆரம்ப காலகட்டம் டைரக்டர். பின்னாடி வந்து புரட்சி தலைவருக்கு அதிக படங்களை இயக்குனவர் பா நீலகண்டன்.
சரிங்க.
ஃபர்ஸ்ட் படம் இவன் பண்றாரு, அந்த ஃபுல்லா அந்த அரண்மனையினுடைய செட்டு.
ம் ம்
இவர் வர்றாரு, வந்து பார்த்தோன்னா என்ன சொல்றாரு, கேமரா வந்து லோ ஆங்கிள் இருக்குது, டாப் ஆங்கிள் வைங்க, அப்பதான் இதனுடைய வேலைப்பாடுகள்லாம் பிரம்மாண்டம் தெரியும் அப்படிங்கிறாரு.
ம் ம் பிரம்மாண்டம். ஓ ம்
உடனே சொல்லிட்டு வந்துடுறாரு. உடனே பா நீலகண்டன் தான் ஃபர்ஸ்ட் படமாச்சா, படத்துக்கு நான் டைரக்டரா அவர் டைரக்டரா அவருக்காக அவர் சொல்லிட்டு நான் சொல்றத நடிக்கிறது தானே, அப்புறம் இதை மாத்தி அமைச்சா லேட் ஆகும் அப்படிங்கிறாரு.
சரிங்கய்யா. யாரு அவரு? ரைட்டு. சரிங்க. சரிங்க. ஓ!
இதை வந்து மறுபடியும் தலைவர்கிட்ட சொல்றாங்க.
ஆ.
இவர் என்ன சொல்றாரு, படத்துக்கு டைரக்டர் அவரு தான், ஆனா இந்த மாதிரி வச்சு நீங்க படம் எடுத்து மக்கள் அதை பார்த்து ரசிச்சாங்கன்னா பேர் அவருக்கு தான் கிடைக்கும் போது எனக்கு கிடைக்காது.
ம். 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 ம்.
வேணா இதுக்கு இன்னைக்கு இல்ல இன்னும் 2 நாள் கூட நான் தர்றேன், இப்படியே நான் வெயிட் பண்றேன், நீங்க எடுன்னு சொல்லும் பொழுது அதே மாதிரி கேமராங்களை வச்சு இவரை பாக்குறாராம்.
ம். ம். ம்.
யாருங்க டைரக்டர் நீலகண்டனை பார்க்கும் பொழுது அப்பா இவ்வளவு இது வந்து எப்படான்ட்டு அன்னைக்கு புரட்சி தலைவருக்கு இனிமேல் நம்ம புரட்சி தலைவர் என்ன சொல்றாரோ அது நான் செஞ்சா படம் சக்சஸ் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு புரட்சி தலைவருடைய அதிக படங்களுக்கு சக்சஸ் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதிக படங்களை இயக்குனவரை பாணிகளா கண்டேன்.
ம். அந்த இதுல பார்த்திருப்பாரு, வியூ ஃபைண்டர்ல பார்த்து.
அப்படின்னா பாத்துக்கல, நீங்க சொல்ற ஒரு பாயிண்ட் சொல்றேன்.
ஐயா ஒரே ஒரு கேள்வி மட்டும்யா. நமக்கு வந்து இப்ப அவருக்கு பாணியில கண்டனா அந்த ஆங்கிள் மாத்துனதுக்கு கோச்சிக்கிட்டாரு.
ஆமா,
அவருக்கு எத்தனாவது படம்? மொத படம் நீங்க.
ஆமாங்க.
MGRக்கு எத்தனாவது படங்க அது?
MGRக்கு கிட்டத்தட்ட வந்து அதுவும் அவர் வந்துகிட்டு இருக்கிற லைன் தான் கிட்டத்தட்ட ஒரு ஆரம்ப கால, அதாவது கதாநாயகனா வந்து ஆமா ஒரு 10-15 படத்துக்குள்ளார இருக்கும், அதுவும்
ஆரம்ப கட்டத்தான் 10 படம் பண்ணிருப்பாருங்க. ஒரு 10-15 படத்துக்கான எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு இருக்கு.
இருக்குது.
அந்த அனுபவம் அது சொல்லுது. அனுபவத்தால எத்தனை நாடகம் பார்த்திருப்பாரு.
ஏன்னா 20 வருஷம் நாடகத்தில் 20 வருஷத்துக்கு மேல நடிச்சிருக்காருங்க.
ஆடா, ஆடா.
7 வயசுல, அதாவது 4 வயசுல வந்து அவர் நாடக கம்பெனில போய் சேர்ந்திருக்காருங்க.
ம், ம்.
கிட்டத்தட்ட அவர் ராஜகுமாரி பட கதாநாயகன் நடிக்கிறதுக்கு அவருடைய உழைப்பு கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் உழைப்பு, அந்த அளவுக்கு உழைச்சி எக்ஸ்பீரியன்ஸ்.
ம். கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க. அது வந்து நம்ம வந்துங்க எப்படின்னா MGR அவர்களுடைய அரசியலுக்கு போலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் அது.
சொல்லுங்க.
சினிமாவை தாண்டிங்க இப்ப அரசியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதான் இப்போ நம்ம முன்னாடி பேசின மாதிரி MGR அவர் வந்து உரிமை கொண்டாடுறது வந்து அவர் ரத்த சொந்தம், அவர் குடும்பம் உரிமை கொண்டாடுறதோ இல்லையோங்கய்யா. அரசியல் கட்சின்னு ஒண்ணு ஆரம்பிக்கணும்னா முதல்ல அவங்க சொல்றது வந்து MGRின் அருமை, நான் MGRின் ஆளு.
MGR.
கமல்ஹாசன் சொல்றாரு நான் MGR இடுப்புல வளர்ந்தவங்கிறாரு இல்லையா?
ஆமா, ஆமா,
ரஜினிகாந்த் சொல்றாரு MGR என்னை அரசியலுக்கு வர சொல்லு அப்படிங்கிறாரு. கடைசி படம் நான் ஆணையிட்டால் பெரும் எதிர்பார்ப்பு விஜய் இது கட்சி ஆரம்பிச்சிருக்கா.
ஆமா, ஆமா,
அப்படியே MGRோட கட்சி ஏடிஎம்கே இருக்குங்க, நல்லாவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு இருக்கும்போது கூட நான் ஆணையிட்டா இவர் சாட்டியை பிடிக்கிறா. அப்படியே நான் ஆணையிட்டால்னு போடுறாருங்க.
பிடிக்கிறாரு,
மெர்சல் படத்துல பாத்தீங்கன்னா MGR இருப்பா, அப்படியே MGR theatre ஸ்கிரீன்ல இருப்பா, அப்படியே விஜய் வரா. அப்படியே பிகில் படத்துல பாட்டு பாட்டு அந்த மாதிரி நான் MGR ஆளுங்கிறது இல்லைங்களா?
வர்றாருங்க. ஆமா, ஆமாங்க.
அப்படி தொடர்ந்து இப்போ ஒரு புதிய சக்தியா இருக்கிற விஜய் வரைக்குமே, இந்த ஜெனரேஷன் வரைக்குமே MGRஐ தான் எடுத்து அடுத்த சந்ததிகளுக்கு கடத்திக்கிட்டு இருக்காங்கய்யா. இப்போ நான் உண்மையா சொல்லணும்னா நான் 2K kids நானு, சரிங்களா?
ரைட்டு, 2K kids தான். ஆமாங்க, ஆமா, 2K kids.
90s kids கூட கிடையாதுங்க, நான் 2K kids. எனக்கு என்ன MGR அப்படின்னா, எனக்கு வந்து MGR அவர்களுடைய படங்களும் சரி, MGR பத்தின அறிவும் சரி, எனக்கு கமலோ ரஜினியோ விஜயோ அஜித் பேச மாட்டாரு விட்டுருவோம்.
ஆமாங்க.
இவங்கள் வழியா தான் எனக்கு MGR அறிமுகம் ஆவார் அப்படி இல்லைங்களா?
சரிங்க.
இல்லைன்னா எனக்கு MGR யாருன்னா கண்ணாடி போட்டு தொப்பி வச்சுட்டு யாரோ ஒருத்தர் பாய் போல யாரோ ஒருத்தர் காமிச்சிட்டு அவ்வளவுதாங்க எனக்கு அறிவு இருக்கும்.
ஆமா, ஆமா. ஆ, ஆ, ஆ,
பாட புஸ்தகத்துல படிக்கிறோம், நாம தான் படிக்கவே இல்லையே.
ஆமா. ஆ, ஆ, ம்.
பாட புஸ்தகத்தை கண்டுக்கிறது கூட கிடையாதுங்க. புத்தகத்தை தேடி படிக்கிறது அப்படின்னா அவ்வளவு அரசியல் அறிவுலாம் நமக்கு கிடையாதுன்றப்ப இவங்க MGR MGRனு பேச பேச பேசுங்க, நாங்கெல்லாம் எதுல வரலாறு பார்ப்போம் அப்படின்னா தகவலை பார்ப்போம் அப்படின்னா யூடியூப்ல தான் பார்ப்போம் இல்லைங்களா?
ஆ, ஆ, ஆ. சரிங்க, சரிங்க. ஆ, ஆமா.
யூடியூப்ல தேடி ஆர்வமா தேடி பாக்குறோங்க. MGR உடைய முதல்ல என்னோட இம்ப்ரெஷன் என்னன்னா, MGR படத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து பார்க்கும்போதுங்க, என்னடா இவரு என்ன இருக்கு, பிளாக் அண்ட் ஒயிட் படங்க, பிளாக் அண்ட் ஒயிட் படம், இவரு படம் பேர் கூட தெரியலங்க, ஜெயா டிவில பார்த்த ஞாபகம்.
ம், ம். ஆ, ம்,
இவர் என்ன பெருசா பேசுறாரு, இவர் என்ன பண்ணிட்டாரு, இவரை இப்படி கொண்டாடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதாங்க இருந்தது.
ம், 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 ம்.
எனக்கு பழைய நடிகர் யாரை பார்த்தாலும் அப்படிதான் இருக்குங்க. ஏன்னா நான் பிறந்த வருஷத்துல ஆண்ட்ராய்டு ரிலீஸ் ஆயிடுச்சு, நான் பிறந்த வருஷத்துல அவதார் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு.
ஆ, ரிலீஸ் ஆயிருச்சு.
அதை பார்த்து வளர்ந்தங்கிறதுனால எனக்கு பிளாக் அண்ட் ஒயிட் படம் பார்க்க மாட்டேன், கண்ணு வலிக்கும் பிளாக் அண்ட் ஒயிட் படம் பார்த்தாலே.
ஆ,
இப்போ சினிமா ஆர்வம் எனக்கு வந்த உடனே என்ன ஆகுதுன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இப்போ சினிமால இருக்கக்கூடிய மாஸ்டர்ஸை நான் படிக்க ஆரம்பிக்கிறேன், தேடி தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறேன்.
ஆ, ஆ, ஆ.
அப்ப என்னோட சேர்ந்து நான் பார்த்தா எனக்கு யாரெல்லாம் என்னை அட்ராக்ட் பண்றாங்களோ, யாரெல்லாம் என்னை ஈர்க்கிறாங்களோ, அந்த விஜய், அஜித், அந்த நடிகர்களோட காம்பினேஷன்ல அப்படியே அதுக்கு ஒரு மூதாதையர்.
ம்,
அவங்க யாரை பத்தி பேசுறாங்க?
ம், ம்.
கமல், ரஜினி. இப்ப அவங்க யாரை பத்தி பேசுறாங்க?
ஆ, MGR.
MGR, ஜெமினி கணேசன் அப்படின்ன போது இப்ப நான் அதை MGR சிவாஜி இருக்காரு.
ஆ, ஆ. ஆமாங்க.
இப்ப நான் அதன் வழியா நான் அப்படியே பின்னோக்கி காலம் கடந்து போய் பார்த்தோம் அப்படின்னா, அப்பதான் MGR வந்து பாடல் வழியா எனக்குள்ள வராருங்க.
ம். ஆ, பாடல் வழியா.
முதல்ல பாடல் வழியா படம் பார்த்தா படம் பார்க்க முடியல, பாடல் வழியா வராருங்க.
ஆ,
இப்ப பாடல் நான் கேட்கறேன், கண்ணதாசன் மேல ஒரு பெரிய மரியாதை வருது, சரிங்களா ஐயா?
ஆ, ஆ.
பட்டுக்கோட்டை அவர்கள் மேல மிகப்பெரிய மரியாதை வருது எனக்கு.
மரியா வருது. ஆ,
சரி, ஓகே. இப்ப நமக்கு வேற வழி இல்ல. நான் பிரமிச்ச அத்தனை பேர் MGR MGRனு சாவறாங்க.
ஆ,
விஜயா இருக்கட்டும், வனா இருக்கட்டும், ரஜினி, கமல் எல்லாருமே MGR MGR MGR.
ம். ஆ,
அப்படி என்ன ஒரு படம் MGR படம் பாருங்க ஜி ப்ரோ, MGR படம் பாருங்க ப்ரோ, என்னையா MGR அப்படின்னு சொல்லிங்க.
ம்.
ரொம்ப ரொம்ப சலிப்போடங்க
ஆ, சளிப்போட.
பாப்போம் என்னதான் இருக்குன்னு ஏன்னா பாக்கணும் பாப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சலிப்போட உட்காந்து நான் பார்த்த முதல் படம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்க, அலிபாபா 40 திருடர்கள்
ஆமா. ஆ, சூப்பர் சூப்பர் படம் பார்த்துருக்கிறீங்க.
இல்லைங்களா?
ஆ,
நல்லா வேலை அந்த படம் பார்த்தேன். இல்ல MGR படங்கள்ல ரொம்ப ரொம்ப கஷ்டமா தேடி பார்த்தா ஒரு ஆவரேஜ்பா அப்படின்னு ஒரு படம் இருக்கும் இல்லைங்களா, அந்த படத்தை நான் பார்த்தேன்ல.
ம். ஆ, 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 ஆ,
மாதிரி சளிப்போட உக்காந்து நல்லா வேலை MGR படத்தை அலிபாபா 40 திருடர்கள் பாக்குறீங்க.
ஃபர்ஸ்ட் பாக்குறீங்க.
ஃபர்ஸ்ட் பாக்குறேன். என் வயசுக்கும் சின்ன வயசு ஓரளவுக்கு ஒரு 17, 18, 20 வயசுங்க.
ம். ம்.
அந்த வயசுல நான் அலிபாபா 40 அண்டாகா கசங்கிறது, தலையை வெட்டி தைக்கிறது.
ஆ. ஆ.
MGRங்க ஒண்ணும் இல்ல, ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் படங்க. நான் பிளாக் அண்ட் ஒயிட் பிரிண்டா தான் பார்த்தேன், கலர் பிரிண்ட் பார்க்கல.
ஆ.
என்னன்னு தெரியல எனக்கு, அது கிடைக்கல.
ஆ.
கலர் பிரிண்ட் அப்புறம் இருக்குன்னு நான் அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ. ஆ.
சீசாவை அருவியில உருட்டி விடுறது.
ஆ.
ஐயா அந்த மனுஷன் அதுதான் எவ்வளவு என்னங்க வயசு அவருக்கு?
ஆ.
35 இருக்கும், 35 வயசுங்க.
அவ்வளவுதான் இருக்கும். அவ்வளவுதான் இருக்கும்.
ஹீரோயின்ங்க எனக்கு யாருன்னே தெரியாதுங்க. நாகியா சிகேசன் கதாபாத்திரம் வச்சுட்டு பாட்டு வரும் பாருங்க, மாசிலா உண்மை காதலினா.
தெரியாது. ம். ஆ. உண்மை காதலி.
எனக்கு ஐயா நான் இப்ப போர் அடிச்சா படம் ஓட்டிடுவேன் நானு.
ஆ. ஆ.
ஓட்டி ஓட்டி பாக்குறேன், ஓடிடில ஓட்டி ஓட்டி பாக்குற ஆள் நானு.
ஓ, ஆ, ஆ.
சரிங்களா? ஓடிடில ஓட்டி ஓட்டி பாக்குற ஆள் நானு.
ஓட்டி ஓட்டி பார்ப்பீங்க. ஆ.
படம் போடுறேன் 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 பாக்குறேங்க.
ஆ.
பார்த்துட்டு அந்த படம் நான் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அந்த படத்தை பத்தியே யோசிக்கிறேன். எனக்கு விஷுவல்ஸ் என் மேல வந்துட்டு இருக்கு.
ஆ.
கொகை எப்படா ஓப்பன் ஆச்சு, எப்படி குதிரையில வராரு, வெந்நீர் இருக்குமே, எப்படி அந்த அந்த திட்டுல எப்படி கதாநாயகனே தலைவரை சண்டை போறாங்க, வால் சண்டை போறாங்க, ஹீரோயினை காப்பாத்துறாங்க, சீசா உருட்டுறாங்க, சீசால உள்ள உட்காந்து பதுங்குறாங்கன்னா எனக்கு விஷுவல் ஓடி ரைட் ஓகே.
ம். ஆ. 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 ஆ.
அப்ப MGR சாதாரண ஆள் கிடையாது, நாம தான் தப்பா நினைச்சுக்கிட்டோம்.
ஆ.
இப்ப MGRோட சிறந்த படம் டாப் 10 MGR movies அப்படின்னு போட்டா அங்க வந்தாச்சு நாம ரைட்டாங்க.
போட்டுறீங்க. அடுத்து அவங்க வந்துட்டீங்க. ஆ. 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 ம். ம்.
அப்படி பார்க்க ஆரம்பிச்சதுங்க MGR அவர்களுடைய படம்.
ஆ.
பாடல் வழியா வந்தவர் பிரமிக்க வச்சுங்க.
ம்.
உலகம் சுற்று வாலிபன், அன்பேவா, மலைக்கண்ணன் இல்லைங்களா, பல்லாண்டு வாழ்க.
ம்.
புலி படம் ஆடியோ லான்ச்ல விஜய் சொல்லியிருப்பாரு, MGR அவர்கள் நடிச்ச பல்லாண்டு வாழ்கன்னு ஒரு படத்துல ஒரு காட்சியா ஒரு விலைக்கு சொல்லியிருப்பாருங்க.
ஆ. ஆ. ஆ.
ரொம்ப ஆச்சரியமா போச்சு எனக்கு அந்த காட்சி பார்த்துட்டு.
ம். ம்.
சரி பார்ப்போம்னு சொல்லிட்டு பல்லாண்டு வாழ்கன்ற படம் நான் பார்த்தேன்.
ம். ஆ.
சரிங்களா? இதெல்லாம் அன்பேவா அதான் நிறைய சொன்னேன் இல்லைங்களா.
ஆமாங்க, ஆமாங்க.
பார்த்துட்டு ரிக்ஷாக்காரெல்லாம் பார்த்துட்டு தேசிய விருது வாங்கின படங்களாயா அப்படிங்களா, இன்னைய வரைக்கும் கலாய்ச்சிட்டு இருப்பாங்க அதை.
ஆ. ஆமா. ஆமாங்க. அதாவது இந்திய அதாவது இந்தியாவின் சிறந்த நடிகருக்கான பாரத் பட்டம் பெற்ற முதல் தமிழ் படம், முதல் நடிகர் MGR தான்.
தேசிய விருது அப்படிங்களாயா?
ஆமாங்க.
சோ இந்த படங்கள்லாம் நான் பார்த்தேங்க.
ஆ.
ரொம்ப ஆச்சரியங்க.
ஆ.
நம்ம என்னது நம்ம இந்த
அதுல இந்த ரிக்ஷா உட்காந்துட்டு ஃபைட் பண்ணுவாரு பாருங்க.
ஆமாங்க, அது ஐயா எல்லாமே ரியலாங்க இல்ல?
ரியல் தான். நீ தான் உனக்கு நீங்களே 2K kids.
ம்
உங்களுக்கு இன்னைக்கு வரக்கூடிய அந்த அத்தனை ஒரு டெக்னிக்ல உங்களுக்கு தெரியும்.
ம்
எப்படி கிராபிக்ஸ் பண்றது, இந்த மாதிரிலாம் பண்றது நீங்களே கண்டுபிடிக்கலாமே.
என்ன ஆச்சரியமா இருக்குங்க.
அது ரியலா டூ பண்ண கூட தெரியுமில்ல. அப்படிதான் உங்களுக்கு தெரிஞ்சதா? அந்த கடைசியில அந்த சுருள் கத்தியில ஃபைட் பண்ணுவாரு, அது கொஞ்சம் மிஸ் ஆனா என்ன ஆகுங்க, எப்படி சொல்லிட்டு பாருங்க.
ஆமாங்கய்யா. ம் டூப்புங்கிறாங்க டீப்புங்கிறாங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க MGR அவர்களை பத்தி.
ம்.
அப்பதான் அப்படி சினிமா வழியா இருந்து பாடல் வழியா அப்படியே படம் பார்க்க வழியா உள்ள போனது. அங்க இருந்துதான் அவர் அரசியல் என்ன புரட்சி பண்ணாருங்கிறத நோக்கி நான் நகர்றேங்க.
நகர்றீங்க. ஆ.
நான் நகர்ந்தேன். அரசியல் அவர் என்ன பண்ணாரு அப்படின்னும் போது என்னை வியக்க வச்ச மலைக்க வச்ச ஒரு செய்தி, ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சு ஒருத்தர் ஒரு பெரிய மாபெரும் இயக்கத்துல ஒரு 10-20 ஆண்டு கால இயக்கத்துல ஒருத்தர் இருக்காரு, 25 ஆண்டு கால இயக்கத்துல இருக்கார், தீக்கால இருக்கார், தீக்கால இருந்து வந்து திமுக சேர்றாரு, இணைறாரு.
ஆ. ஆ. ஆமா.
அண்ணாவோட வலது கரம் இடது என்ன வேணாலும் நம்ம சொன்னோம், அண்ணாவோட பக்கபலமா இருந்து அண்ணா வெற்றி அடை வச்சுட்டு அவ்வளவு பெரிய ஒரு கட்சியில இருந்தீங்க.
ஆமா.
அப்ப என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல MGR கருணாநிதியோட பிரிவை. என்னால இப்ப நான் நினைச்ச கூட எனக்கு தலைகள்லாம் சுத்து.
ஆ.
இபிஎஸ் ஓபிஎஸ் பிரிஞ்சதுக்கே இப்ப நம்மளால என்னடா அது இது ஒரு செய்தி டெய்லி செய்தியா போட்டுட்டு இருக்காங்க, அது ஒரு செய்தி, இபிஎஸ் ஓபிஎஸ் சேருவாங்களா சேருவாங்களான்னு.
ஆ, முடியல. ஆ, ஆ, ஆமா.
MGR கருணாநிதி பிரிஞ்சிருக்காங்கன்றப்ப என்னால அந்த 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 அப்ப அந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அந்த தட்பவெப்பநிலையை நான் நினைச்சு பாக்குறேன்.
ஆ. ம்.
நானு சீதோஷ நிலை எப்ப இருக்கும்னு நினைச்சு பாக்குறேன் நானு.
<laughs> ஆ, ஆ,
பிரிஞ்சு வராரு, பிரிஞ்சு வந்துட்டு முதல் எலெக்ஷன் சந்திக்கிறாருங்க, வெற்றி.
ஆமா. வெற்றி.
அடுத்த எலெக்ஷன் சந்திக்கிறாரு, வெற்றி.
வெற்றி.
எப்பங்க அந்த அமெரிக்கால இருந்து படுத்துக்கிட்டே ஜெயிச்சாருமா, அது என்ன கதைங்க அது?
ஆமா. ஆமா. அது 84ல.
84 மூணாவது எலெக்ஷன் தான், ரெண்டாவது எலெக்ஷன், கடைசி எலெக்ஷன்.
ஆமா, மூணாவது எலெக்ஷன். ஆமாங்க.
அதுக்கப்புறம் ஐயா தவறிடுறாரு இல்லைங்களா?
ஆமாங்க. 87ல தவறிடு.
ஆச்சரியங்க. இன்னைக்கு வந்து இத்தனை ஆண்டு காலம் நாங்க ஆண்டுட்டோம், மக்களுக்கு பேசி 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 மக்களுக்கிட்ட நாங்க ஜெயிச்சோம்னு சொன்னாங்கல்ல.
ஆ, மக்களுக்கு செஞ்சு செஞ்சு செஞ்சு.
இந்த திரை என்ன சொல்லுவாங்க, நம்ம இப்ப விஜயா இருக்கட்டும் கமலஹாசனா இருக்கட்டும், இந்த திரை கவர்ச்சி வந்து அரசியல்ல பயன்பெறாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆ, ஆ,
அது MGR அவர்கள் வந்து ஆட்சிக்கு பிடிச்சி சேர்ல உக்காந்ததுக்கு வேலை செஞ்சது சினிமாவா இருக்கலாம், உக்காந்து வேலை செஞ்சாரு பாருங்க,
ஆ, ஆ, அது சூப்பர் சூப்பர்.
உக்காந்ததுக்கு சினிமா வேலை செஞ்சிருச்சீங்க.
ரைட்டுங்க.
உக்காந்து அந்த மனுஷன் தானே வேலை செஞ்சாரு.
ஆ, வேலை செஞ்சாரு. அதுக்கு ஒரு தனிப்பட்டவனுடைய ஒரு ஆளுமை திறமை தானே.
எவ்வளவு புள்ள இருக்குது பாருங்க.
அதான் பாருங்க, நீங்க சொல்ற எனக்கே அப்படியே மெய்சு சொன்ன மாதிரி, அதாவது நீங்க சொன்ன மாதிரி அந்த திரைப்படத்தை முன்னே நீங்க சொல்லிட்டீங்க. புரட்சி தலைவரை சிறு உருவாக்குறதுக்கு பல தயாரிப்பாளர்கள் இருக்கலாம், டைரக்ஷன் இருக்கலாம், அதாவது எடிட்டிங் இருக்கலாம், மியூசிக் டைரக்டர் இருக்கலாம், கேமராமேன் எல்லாமே இருக்கலாம். ஆனா இவர் அந்த முதலமைச்சர் சீட்ல உட்கார்ந்து நாளை போட போற சட்டம் அது நன்மை பயக்கிற திட்டங்கிறது நாடோடி மன்னங்களை சொன்னதை செயலாக்கம் பண்ணாருல்ல, பொற்கால ஆட்சி தந்தாருல்ல.
காரணம்
அந்த முதல் ஆட்சியில மக்கள் இப்ப ஃபர்ஸ்ட் படம் ஓடிடுச்சு, அடுத்த படம் நல்லா வந்த படம் தான் மக்கள் பார்ப்பாங்க, ஓடும்.
உறுதியா நிச்சயமா
அது மாதிரி நீங்க சொன்ன மாதிரி நல்ல ஒரு சூப்பரான கருத்து, யாருமே அந்த கருத்தை சொல்லல.
ஐயா. மனுஷன் வாழ்ற வரைக்கும் நான் முதலமைச்சரா நினை, சாவர வரைக்கும் முதலமைச்சருங்க அவரு.
அதுதான் சூப்பர்.
நான் வாழ்ற காலத்துல நான் முதலமைச்சரா இருந்துடணுங்கிறாங்க, சாகுற வரைக்கும் முதலமைச்சரா இருந்தாரு பாருங்க ஐயா.
முதலமைச்சர் அப்பா சூப்பர், கை கொடுங்க உண்மையாலுமே.
ஐயா அதை விடுங்க, இப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, செத்ததுக்கு அப்புறமா அவர் தான் முதலமைச்சர்.
முதல்ல
அவர் போட்ட திட்டம் தான்.
ஆ, அதான் அதான்.
அதாவது மம்முட்டி எடுத்து அவர் அப்புறம் நினைச்சிருப்பாப்ல அந்த காலத்துல ரோடு அவர் போட்ட மாதிரி காட்சி இருந்த டெக்னாலஜி மம்முட்டி தான் எடுத்து அப்படி வச்சுட்டே இருந்தாரு.
ம். ஆமா ஆமா ஆமா. ஆ. நாளை உலகை ஆள வேண்டும்.
உலகம் என்ன படங்க அது MGR விவசாயி இப்படி தலப்பா கட்டிட்டு பச்சை கலர் சட்டைன்னு நினைவு எடுத்து போஸ்ட்ல அப்படி நிப்பா அப்படி இல்லைங்களா?
உழைக்கும் கரங்கள், உழைக்கும் கரங்கள். ஆ, ஆ. நினைப்பாரு. ஆமா.
அந்த மம்முட்டி எடுத்து ஒரு இழுத்து இழுப்பு தாங்க. இப்ப ரோடு பைபாஸ் ஆயிருக்கு, இப்ப பாலம் ஆயிருக்கு, ரூட் அவரோட ஆட்சி தான் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. MGR ஆட்சி தருவோம், MGR ஆட்சி தருவோம், MGR ஆட்சி தருவோம்னு பாத்தீங்களா?
ஓடிக்கிட்டு இருக்கு. ஆ, ஆ. Super super.
ஒரு மனுஷன் செத்து போனதுக்கு அப்புறம் ஐயா அந்த வாட்சுக்கு ஒரு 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 இது ஒண்ணு இருக்கு, உங்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்ல.
சொல்லுங்க.
அதான் அந்த ஒரு என்ன சொல்ற ஒரு ரூமர், என்ன அதுக்கு பேர் என்னங்க தமிழ்ல,
சொல்லுங்க. தமிழ்ல வதந்தி.
ஒரு வதந்தி ஒண்ணு இருந்தது இல்லைங்களா?
ஆமா ஆமா.
MGR இதய துடிப்பு அதோட கனெக்ட் ஆயிருக்கு, செட்டிங் பண்ணிருக்காங்க எல்லாம்.
ஆ,
அந்த வாட்ச் சத்தம் நின்னு போச்சுங்கிறாங்க ஐயா.
ஆ, ஆ.
MGR ஆட்சி நிக்கலைங்க, வாட்ச் நின்னு போச்சு, அந்த மனுஷன் ஆட்சி இன்னும் நிக்கலைங்க.
ஆமா. நிக்கல,
MGR இருக்கிறார், எங்கேயும் போல இருக்கிறார், இருப்பார்.
போகல, இன்னும் இருக்கிறாரு. ம்.
நல்லாட்சி என்பது யார் கொடுத்தாலும் அந்த ஆட்சி MGR ஆட்சி தான்
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அப்படின்றத சொல்லிட்டுங்க.
ம்.
ப்ரிப்பேர்லாம் ஒன்றும் பண்ணல, உங்களுக்கே தெரியும், தோன்றதை பேசிட்டு இருக்கீங்க.
ம். இல்ல.
நிறைய பேசலாங்க, டைம் எடுத்து நிறைய பேசலாங்க.
சரிங்க.
நிறைய தகவல்கள் நானும் தெரிஞ்சுக்கணும், நானும் தெரிஞ்சுக்கணும்.
ஆ, ஆ,
இதை பார்த்துட்டு எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், எல்லாருமே அவரை பத்தி புரிஞ்சுக்கிட்டாதான் ஏன் விஜயா இருக்கட்டும், விஜய்க்கு அப்புறம் விஜய் மகன், உதயநிதி பையன், உதயநிதி பையன், உதயநிதி பேரன், யார் இருந்தாலும் சரி MGR தான் இருப்பாங்க.
ஆ. இருப்பாங்க, சொல்லுவாங்க,
MGR ஆட்சி தரேன்னு தான் சொல்லுவாங்க. நல்ல ஆட்சி இருக்கும் வரை MGR ஆட்சி இருக்கும்.
இருக்கும். ஓகே, சூப்பர் சூப்பர் சார்.
நன்றிங்க.
சரிங்க, இவ்வளவு தூரம் நீங்க பேசுறீங்க. சரி, நீங்க வந்து இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குதான்றதுக்காக ஒரு கேள்வி கேட்கறேன். ஏன்னா எனக்கே உங்க மேல ஒரு ஆர்வம். நீங்க பேச பேச என்னமோ தோண்ட தோண்ட அறிவுமா நீங்க சொன்னீங்களே, உழைக்குங்கரங்கள்ல அந்த மம்முட்டி எடுத்து அந்த வெட்டுறது அந்த அன்னைக்கு போட்டதை இன்னைக்கு எத்தனையோ வந்து தேசிய சாலைகளா நெடுஞ்சாலைகளா பைபாஸ உருவாகிட்டு இருக்குன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா, நிச்சயமா.
சரிங்க, இப்ப நான் உங்கள்கிட்ட கேக்குறேன், புரட்சித்தலைவருடைய பாடல்கள் மூலியமா என்னை ஈர்த்ததுன்னு சொல்றீங்கல்ல, அவருடைய பாடல்கள் ஏதாவது தெரிஞ்சா பாடுங்களேன்.
ஆமாங்க
உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனை பாடல் இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச பாடல்களை பாடுங்க, கேட்கலாம்.
ஐயா. நமக்கு இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல நான் ஆணையிட்டால் சொல்லாங்கய்யா. நம்ம கொஞ்சம் வந்து ரொம்ப அரசியல் ஆக்ரோஷமா, அது ஆக்ரோஷமா இருந்தாலும் ஓரளவுக்கு கத்தி பேசியாச்சுங்கய்யா.
சொல்லுங்க. ஆ,
கொஞ்சம் தொண்டை நினைக்கும் வகையில் ஒரு இனிமையான பாடல் பாடலாம்.
ஆ,
ஏன்னா MGR அவர்களுடைய புரட்சி பாடல் பார்த்தாச்சு, அரசியல் பாடல் பார்த்தாச்சு, கொள்கை, திராவிட கொள்கை, அண்ணா கொள்கையை வந்து கொண்டு போய் சேர்த்து மனுஷன் ஆடிட்டு இருப்பாருங்க.
ஆ, சரி. ஆ, ஆமா. ஆ, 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 ஆ,
சும்மா சாட்டு வச்சிருப்பாப்ல, அண்ணா சொன்னார் அப்படின்னு கட் பண்ண அண்ணா சிலையை காட்டுவாங்க. மாதிரி பல விஷயங்கள் பண்ணிட்டாருங்க. பல விஷயங்கள் நாமளும் பார்த்துட்டோங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப வியப்பா இருந்தது பாடல் வந்து. இப்பவுமே நான் அந்த பாடல் அடிக்கடி நாங்க என்னோட பிளேலிஸ்ட்ல அந்த பாடல் இருக்குங்க.
ஆ,
எந்த கவிஞனும் அவளை சிலை வடிப்பான்,
வேகமா பாருங்க.
எந்த கவிஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான். MSV மியூசிக்கு அவர் சும்மா இருப்பாப்லையா?
ஆமா, அந்த இயற்கை.
பார்த்தா MGR ஒன்னா வசனம் கண்ணதாசங்களா பாடுவாரு.
பாடுவாரு வாலி.
வாலிங்களா? வாலி எப்பெல்லாம் வந்துட்டாரு.
வந்துட்டாரு வந்துட்டாரு.
வாலி இப்படி எழுதுறான்.
ம்.
MGR தெரியும் கதாநாயகியோட பட்டை கிளப்பிடுவாப்ல.
ஆ, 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 ஆ.
அப்ப நான் சும்மா இருப்பேனா? அப்ப ஒரு பிரேக் விட்டுருவாப்ல. எந்த கவிஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான்.
அவளை பாட்டி.
அந்த சரணம் வந்து பிரேக் விட்டுருவாப்ல, கட் பண்ணிடுவாப்ல.
ஆ, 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 ஆ.
மியூசிக் MSV நாலு போட்டு அந்த சரணம் மீண்டும், அந்த சரணம் வந்து மீண்டும் தொடங்கும்.
அந்த இயற்கை அவள் மேல் காதல் கொள்ளும்.
அந்த ரெண்டு வரி தான், ரெண்டு வரியில அந்த அறிவு பாருங்க, கட் பண்ணிடுவாப்ல.
ஆ, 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 ஆ,
இந்த ரெண்டு வரி சரணத்தோட முதல் ரெண்டு வரியை போட்டு கட் பண்ணி மியூசிக் MSV உள்ள வருவாப்ல. உள்ள வந்துட்டு மறுபடியும் இந்த சரணத்தை தூக்கி போடு.
ஆ,
எந்த கவிஞனும் அவளை சிறை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான், இயற்கையும் அவள் மேல் காதல் கொள்ளும், அவள் நினைவாலே என் காலம் செல்லும்.
ஆ, ஆ, அவளை பாட்டி காதல் அவள்
யா, நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியே தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன்.
அவள் ஒருத்தியைதான் நல்லா.
நான் கேட்பதிலே அவள் வார்த்தையை தான் கவிதை என்பேன், புது கவிதை என்பேன்.
புது கண்பு.
அதாங்க, அதை பத்தி பேசணும்னா ஒவ்வொரு பாடல் வரிகளும் அப்ப நான் எடுப்பேன். என்கிட்ட மொபைல் எதுவும் தரவுகளா எதுவும் இல்லைங்க.
இல்லைங்க.
எடுத்து எழுதிட்டு வந்தாங்க. ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு வீடியோ நமக்கு, ஒவ்வொரு கண்டென்ட் நமக்குங்க.
ரைட், கண்டென்ட்.
தொடர்ந்து பேசலாங்க, நிறைய பேசலாங்க.
ஓகேங்க, ஓகே.
இந்த உங்க அளவுக்கு எனக்கு அறிவு இல்லை, அனுபவம் இல்லை, இருந்தாலும் தெரிஞ்சதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கு.
சே சே சே, அப்படி இல்லை. அதாவது உண்மையாலுமே எனக்கு நானு அதான் இப்ப ஏற்கனவே ஒருத்தர்கிட்ட கூட பேசும்போது கூட அதான் சொன்னேங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய யூத்து இந்த அளவுக்கு புரட்சி, அதாவது ஒருத்தரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் அவங்கள முன்னிறுத்துது. அந்த அளவு நீங்க வந்து ஒரு அஜித் ரசிகரா இருக்கலாம், விஜய் ரசிகரா இருக்கலாம், ரஜினி ரசிகரா இருக்கலாம், கமல் ரசிகரா இருக்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா. அவர்கள்
ஆனா இப்ப நீங்க யார் ரசிகர்?
இல்லைங்கய்யா, அவர்கள் எல்லாமே MGR ரசிகர்.
ஆமா, அதனால நீங்க
அதனால நான் MGR ரசிகர், MGR ரசிகர். MGR ரசிகனை விட MGR என்கின்ற வாத்தியாரிடம் கத்துக்கிட்ட ஒரு மாணவன்
மாணவன். Okay okay sir. உண்மையாலுமே உங்களுடைய இந்த உங்களை மாதிரி ஆட்களை நான் சந்திக்க சந்திக்க எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு புத்துணர்ச்சி, ஒரு வேகம், புரட்சி தலைவருடைய புகழ் பாடக்கூடிய இந்த MGRம் ASRம் டிவியை இன்னும் நம்ம இன்னும் மேல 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 கொண்டு வரணும் அப்படிங்கறதுல எனக்குள்ள ஒரு அந்த ஈர்ப்பு எழுது சார்.
அடுத்த கட்டம் கொண்டு போய் நிச்சயமாங்க, நிச்சயமாங்க. MGR அவர்களை கடத்துவதில் வந்து சினிமாக்காரங்களுக்கு மட்டும் இப்ப நான் சொன்னேன், விஜய் ரஜினி எல்லாம் MGR பத்தி சொன்னாங்க அப்படின்னு.
ஆமா.
சினிமாக்காரர்களுக்கு மட்டும் MGR அடுத்த சந்ததிக்கு கடத்துற கடமை இல்லைங்க. MGR அவர்களால் நல்ல ஒரு வாழ்வு, MGR அவர்களால் நல்ல உணவு, MGR அவர்களால் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து அனுபவித்துக் கொண்டிருக்கும் அத்தனை சாமானிய சாதாரண மக்களுக்கும் அந்த கடமை இருக்கு. MGR அவர்களை தூக்கி கொண்டு அடுத்த சந்ததிக்கு கடத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் எல்லாருக்குமே இருக்குங்க. உங்க ஜெனரேஷன் கிட்ட இருந்து உங்க மகனுக்கு வந்திருக்கலாம், அவர் மகன் கிட்ட அடுத்த மகனாகிய எனக்கு வந்திருக்கலாம். நான் அதை நிச்சயமாக அடுத்த சந்ததிக்கு கடத்துவேங்க. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க,
ஓகே சார், உண்மையாலுமே நான் பெருமைப்படுறேன் சார்.
நன்றிங்க.
என்னங்க மிஸ்டர் யாசிக் அவர்கள் இந்த அளவுக்கு புரட்சி தலைவரை பத்தி அறிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சு வச்சிருக்கிறாருன்னா இவருடைய வார்த்தைகள் எல்லாம் அது ஒரு நான் வார்த்தையா பாக்குறேங்க.
ஏன்னா
அது வந்து சரித்திரத்துல ஒரு பொன்னேட்டில் எழுதுற ஒரு பொக்கிஷமா நினைக்கிறேங்க. அந்த வகையில இவரை போன்ற கோடான கோடி இளைஞர்கள் புரட்சி தலைவருடைய புகழை பாட வேண்டும், புரட்சி தலைவரை பத்தி பேச வேண்டும். அதற்கு நம்மால் முடிந்த, அதாவது இந்த MGRம் ASRம் டிவி மூலியமாக இந்த AS Ravichandran ஒரு ராமருக்கு உதவுன ஒரு அணில் போல இருந்து பணியாற்றுவேன், சேவையாற்றுவேன் என்று உங்களிடம் கூறிக்கொண்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRம் டிவி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran. Bye.